சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எங்களுடைய வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறுவன் உட்பட 26 பேர் போதை வஸ்து காரணமாக வைத்திருந்தார்கள் என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய கட்சி கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதில் என்ன நடைபெற்றது அப்படின்ற விஷயம் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக எங்களுடைய சகோதரர்கள் அல்லது எங்களுடைய சிறுவர்கள், இந்த இளம் சமுதாயத்தினர் இந்த போதை வஸ்துக்கு அடிமையாக இருப்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். எங்களுடைய வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவர் கைதாகி இருக்கிறார்கள். என்ன காரணத்தின் அடிப்படையில்னா, நான் ஏற்கனவே முதல் பகிர்ந்த வீடியோ சொல்லியிருக்கிறேன். கொட்டகாஞ்சேனையில் ஒரு குற்றப்புலனாய்வு உத்தியோகத்தர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட்டதன் அடிப்படையில் காவல்துறையினர் அவர்களை தேடிக்கொண்டு போகின்ற பொழுது அவர்கள் சுட்டுவிட்டு ஓடி சென்ற காரை விட்டுட்டு இன்னொரு வாடகை காரை எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாணம் சென்றிருக்கிறார்கள். குறிப்பிட்ட வாடகை கார் யாழ்ப்பாணம் சென்றிருப்பதை அறிந்த போலீசார் எப்படி அறிஞ்சிருக்கிறார்கள் சொன்னால், ஜிபிஎஸ் இருக்கிற அந்த வாடகை காருக்கு ஜிபிஎஸ் இருக்குது, அந்த கார் எங்கே நிற்குதுன்னு சொல்லி லோக்கலைஸே பண்ணி அந்த கார் வந்து ஒரு கராச்சியில் நிற்கின்ற பொழுது அந்த கராச்சியில் வச்சு மூவரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த மூவரை கைது செய்தது மட்டும் இல்லாமல் அதில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காரை தான் திருத்த வந்த ஒரு மெக்கானிக், அதாவது காருக்கு வந்து ஏசி வேலை செய்யலை, அதனால் தான் காரை திருத்த வந்த ஒரு மெக்கானிக் அப்படின்ற விஷயத்தை அந்த குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கின்ற பொழுது அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பிட்ட இன்னொரு நபரோடு சேர்ந்து அவருடைய காதலியும் லட்ச பெறுமதியான 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான ஒரு நாயும் வெளிநாட்டு நாயும் சேர்த்து பிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குற்ற புலனாய்வு உத்தியோகத்தரை சுட்டதன் விளைவாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் கொழும்பு கொண்டு வந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் அப்படின்ற விஷயங்களும் இது சம்பந்தமாக அந்த காரை விட்டுட்டு ஓடுகின்ற பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே ஓடினார்கள் அப்படின்னு எல்லாமே வந்து கொழும்புல இருக்கின்ற கேமராவில் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர்கள் யாழ்ப்பாண பகுதிக்கு சென்றாலும், யாழ்ப்பாண பகுதியிலிருந்து இந்தியா சென்றாலும் என்றதன் அடிப்படையில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரி, இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய கட்சியினுடைய கூட்டம் இன்று இடம்பெற்றிருந்தது. ஏற்கனவே அவர் அந்த கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்து பதவி விலக வேண்டும் அப்படின்றதன் அடிப்படையில் அவர்களுடைய கட்சி குழுவினர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தார்கள். கிட்டத்தட்ட 18 பேர் கலந்து கொண்டதாகவும், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சூம் காலில் கலந்து கொண்டதாகவும், வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் கலந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர் தலைமையேற்று இந்த கூட்டம் நடத்த முடியாது அப்படின்றதன் அடிப்படையில் அவருடைய உபதலைவராக இருக்கின்ற தலைவர் அந்த கூட்டத்தை ஏற்று கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுறது. இந்த சம்பவத்தில் இந்த விஷயம் வந்து ஒரு எதிர்பாராத விதமாக இடம்பெற்ற விஷயமாக சொல்லப்பட்டாலும் அவர் வந்து தனக்கு எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் வரையும் கால அவகாசம் தேவை இந்த தலைவர் பதவியிலிருந்து விலகுவதற்கு அப்படின்னு சொல்லியும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வெளியாகியது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் சம்பந்தமாக இன்னும் போலீசார் விசாரணைகள் எடுத்துக்கொள்ளவில்லை. இதுக்குள்ள உண்மை என்ன பொய் என்ன என்பது சம்பந்தமாக இன்னும் விசாரணைகள் நடத்தவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்படுகிறது. செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை வந்து விசாரிப்பதற்கு ஒரு குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட அரசியல் ரீதியாக சேறு பூச வேண்டும் என்ற நோக்கத்தில் சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்கள் பரப்பப்படுவதாக அதனுடைய பேச்சாளர் சுரேஷ் குமாரசாமி வந்து சொல்லியிருக்கிறார். அந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைமை கூட்டம் இன்று வவுனியா இடம்பெற்ற பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது இவர் இந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைத்ததாகவும், இது சம்பந்தமாக இனி வருகின்ற காலங்களில் நிச்சயமாக இது சம்பந்தமான விசாரணைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி கட்சி மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் அரசியல் ரீதியாக கட்சியை வந்து திட்டமிட்ட ரீதியில் வந்து சேறு பூச வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைவராக இருக்கிற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது இப்படி ஒரு தவறான கருத்து வந்து பகிரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் 17 வயது சிறுவன் உட்பட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 23 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே நேற்றைக்கு நினைக்கிறேன் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக யார் அப்படின்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள், எம்பி ரஜீவன் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக சொன்ன பொழுது அங்கே வந்து பாராளுமன்றத்தில் வந்து இது சம்பந்தம் உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதன் அடிப்படையில் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வடபகுதியில் இப்பொழுது களைய துவங்கி இருக்கிறார்கள். யார் யார் போதைப் பொருட்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் இப்போ பாடசாலை சிறுவர்கள் கூட போதைப் பொருட்கள் வைத்திருக்கிறார்கள். நான் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொன்னாலும் இவற்றை மறுத்தும் நாங்களும் நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடபகுதியில் வந்து போதைப் பொருட்கள் இருக்கிறது அப்படின்றது வந்து உறுதி செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் எங்களுடைய இளம் பராயம் சிறுவர்கள் 17 வயதுக்கு 17 வயது 16 வயது 15 வயது சிறுவர்களிடம் போதைப் பொருட்கள் இருக்கிறது, அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற பொழுது அந்த பிள்ளைகளுடைய பெற்றோரை யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க. நாளைக்கு நன்னடத்தை பிரிவில் விடுவார்கள், அந்த பிள்ளைக்கு வந்து இனி நாளைக்கு அதனுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாம். இப்படி நிறைய விஷயம் இருக்கிறது. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக இப்பொழுது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன அப்படின்ற விஷயம் வந்து வெளியாகி இருக்கின்றது. உண்மையில எங்களுடைய பெற்றோர் இது சம்பந்தமாக மிக மிக அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க. எவ்வளவுதான் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டி சென்றாலும் அல்லது வந்து பிள்ளைகளோடு திரிந்தாலும் இவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட போதைப்பொருள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 8 பேர் மாலத்தீவிலிருந்து வருகின்ற பொழுது 300 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் கிறிஸ்டல் ஐஸ் போதைப் பொருள்களோடு கைதாகி இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கைப்பற்ற படகு வந்து இலங்கை கடற்படை பகுதியில் வந்து சிக்கி இருப்பதாகவும் சந்தேக நபர்கள் வந்து 6 பேர் இலங்கையர்கள் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உளவு துறையால் வந்து இலங்கை கடற்படைக்கு பகிரப்பட்ட உளவுத்துறையினுடைய தகவலை அடுத்து மாலத்தீவு கடலோர காவல் கடற்படையினர் அந்த படகை இடம் மறித்தனர் அப்படி என்று சொல்லி அண்மை காலங்களாக ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய கூட்டு போதைப்பொருள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சந்தேக நபர்களும் படகும் காவலில் எடுக்கப்பட்டனர் என்பது மட்டுமில்லாமல் போதைப் பொருட்களுடைய தோற்றம் மற்றும் இலக்கு குறித்து மாலத்தீவு போலீசார் வந்து விசாரணைகள் நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர்கள் வெகு விரைவில் வந்து இந்த இலங்கையர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருப்பதாகவும் அந்த குறிப்பிட்ட போதைப் பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் இதுக்கு என்ன நடந்தது அப்படின்ற சம்பந்தமாக வெகு விரைவில் விசாரணைகள் நடத்தப்படும் அப்படின்ற விஷயம் வந்து வெளியாக இருக்கிறது. உண்மையில் இது ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால், இலங்கையில் தொடர்ச்சியாக வந்து இந்த போதைப் பொருட்கள் பிடிபட்டு கொண்டே இருக்கின்றன. பிடிபட்டு கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த போதைப் பொருட்கள் மீண்டும் மீண்டும் இலங்கைக்கு வருகின்ற பொழுது, அன்றைக்கு கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய விமான நிலையத்தின் ஊடாக போதைப் பொருட்கள் கொண்டு வந்தார் என்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவினுடைய கேரளா பகுதியிலிருந்து அந்த போதைப் பொருட்கள் வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. எங்களுடைய இலங்கையினுடைய கரையோர பகுதியில் இருக்கின்ற மீனவர்கள், அது மட்டுமில்லாமல் இந்த போதைப் பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாலும் தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் எங்களுடைய இலங்கையர்கள் மாட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மாட்டப்படுகின்றவர்களாக. இப்போ இலங்கை தான் ஒரு போதைப் பொருளினுடைய விற்பனை நாடாக ஒரு நான் நினைக்கிறேன் உலகம் பூரா இருந்திருக்கிறது போல இருக்கு. என்ன சொன்னால் மாலத்தீவிலிருந்து வருது, இந்தியாவிலேருந்து வருது, இந்தோனேஷியாவிலேருந்து வருது, இப்படியே தொடர்ச்சியாக ஒவ்வொரு பக்கமாக இருந்து இலங்கைக்கு வருகின்ற பொழுது இலங்கை தான் போதைப் பொருளினுடைய ஒரு வியாபார முக்கிய கேந்திர நிலையமாக இருந்திருக்கிறது. ஆனால் அண்மையில் அனுர அரசாங்கம் அல்லது எங்களுடைய இலங்கையினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எடுத்த முடிவின் அடிப்படையில் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போதைப்பொருள் ஒழிப்பு அப்படின்றது வந்து வெகு விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சந்து பொந்தெல்லாம் எங்கெல்லாம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் தேடி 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 இந்த சந்து பொந்துகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் வச்சிருப்பவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். சரி, இந்த விஷயத்தோட இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் நுகையகொடையில் ஒரு கணவன் மனைவி இருவருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால், இருவரும் சேர்ந்து ஆபாச வீடியோக்கள் வந்து தயாரித்து இணையங்களில் வெளியிட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்களை வந்து தரவேற்றம் செஞ்சிருக்கிறார்கள் இங்கிலாந்து லண்டனை சேர்ந்த ஒரு வெப்சைட்டில் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியிருக்கு. இவர்களுக்கு மாதாந்தம் இதனால் 1,50,000லேருந்து 2,50,000 ரூபா பணம் வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட கணவன் மனைவி தங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை வீடியோவாக எடுத்து அதனை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த கணவன் ஒரு என்ஜினியர், அதாவது எலக்ட்ரானிக் என்ஜினியரா அல்லது வந்து எலக்ட்ரானிக் என்ஜினியர் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த மனைவி பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு உளவியல் ஆலோசகர் அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாக இருக்கின்றது. எப்படியெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த இலங்கையில் நடக்கிறது. இது சம்பந்தமாக நுகேகொட பகுதியில் இருக்கின்ற போலீசார், அது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் நன்னடத்தை பிரிவுகள் அவர்கள் எல்லாருமாக சேர்ந்து எடுத்த நடவடிக்கையின் அடிப்படையில் இந்த இருவருமே கைது செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் வந்திருக்கின்ற அந்த ஏற்கனவே இருக்கின்ற வீடியோக்கள், வீடியோ எடுக்கின்ற சாதனங்கள், எல்லா பொருட்களுமே வந்து கைது போலீசார் கைப்பற்றி இருப்பதாகவும் இவர்கள் மீது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இவைகள் இன்று இலங்கையில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்களாக செய்தி ஊடகங்களில் காணக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.